Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் காதல் சிறப்பு உரைத்தல்.
குறள் எண் ஆயிரத்து நூற்று முப்பது. உவந்து உறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்து உறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர்.
உவந்து உறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்து உறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர்.
உவந்து உறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்து உறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர்.
என் காதலன் அன்பிலான் என்றும் என்னை தனிமையில் தவிக்க விட்டுச் சென்றான் என்றும் எண்ணும் தோழீர்கள் நீங்கள் கேளீர். அவன் எங்கும் செல்லவில்லை, என் உள்ளத்தின் கண்தான் உள்ளான். உள்ளத்தின் கண் இருந்தாலும் உவகையோடுதான் உள்ளான்.